மொத்தத்தில் இந்த மிதுனம் kanni இணைந்த ஒரு தம்பதி உள்ள குடும்பம் நல்ல ஒரு சீரும் சிறப்புமாக இருக்கும். அவங்க பிள்ளைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அதாவது சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, மாமன் சொல்லி எல்லாருக்கும் சரியான ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட தான் ஆலோசனைகள், அறிவுரைகள்லாம் கேட்பாங்க. ரொம்ப வந்து அவங்க மேலே ஆசை வரணும், அந்த பிள்ளைய நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு இவங்க வந்து நடந்துக்குவாங்க. அப்படி ஒரு நல்ல பிள்ளைகளை இந்த kanni ராசிக்காரங்களுக்கு கடவுள் கிஃப்ட்னே அது சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இல்லறத்தை நல்லறமாக ஆக்கக்கூடியவர்கள் இந்த kanni ராசிக்காரர்கள். kanni ராசிக்காரர்களோட உள்ளம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டு. அவங்க எப்பயுமே அடுத்தவங்களுக்கு புரணி சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்கள வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு க்ளீனான ஆட்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணமே நல்லபடி வாழ வைக்கும் அப்படிங்கிறது அவங்களோட இயல்பான குணம், எண்ணம். அதன்படி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது kanni ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் உண்டு. நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு சுபிட்சம் பெறக்கூடிய kanni ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.